Rain rain room.
அவ்வளோதானே. அந்த சிங்க இந்த கதையெல்லாம் சொன்னாங்கல்ல, வேற கதை எதுவுமே சொல்லி தரலையா?
Sivan கடை, parvathi கடை,
வேற என்ன கதை
முயல் கடை தெரியாது.
சொல்லு. ஒரு ஊரில் முயல் இருந்துச்சா என்னமோ சொல்லவே இல்லை. வேற என்ன கதை தெரியும் உனக்கு?
இந்த sivan கதையும் parvathi கதையும்.
அதை விட்டு வேற என்ன தெரியும்? வேற என்ன தெரியும்
வேற ஒரு ஃப்ரிட்ஜு கடை சொல்லுவா.
சொல்லு.
எனக்கு தெரியாது ஃப்ரிட்ஜு கடை.
உனக்கு என்ன கதை தெரியுமோ அதை சொல்லு.
sivan கடை, parvathi கடை அந்த கடை தெரியும்.
வேற என்ன கதை தெரியும்? வேற என்ன கதை தெரியும்
வேற முயல் கடை, ஆமை கடைலாம் தெரியாது.
சொல்லு. வேற உனக்கு ஒரு கதையும் தெரியாதா?
இந்த sivan கதையும் parvathi கதையும் தான் தெரியும்.
சொல்லு பார்ப்போம், சொல்லு.
ஒரு ஊர்ல sivan உம் parvathi இருந்தாங்களா, murugan உம். அப்போ ஒரு போட்டு வச்சாங்களா மாம்பழத்துக்கு.
எதுக்கு மாம்பழம் நிறையா இருக்கும்ல, ஆளுக்கு ஒன்று கொடுத்துருக்க வேண்டியதானே?
ஒன்னு நினைச்சுடா,
ஒன்றா பாதியாக வெட்டி கொடுக்கலாம்ல, கத்தி இருந்திருக்கும்ல.
கட்டி பாடி காடி வெட்டக்கூடாது, முழுசாவே தின்றுலாம்.
ஆ, அது திண்ணி பண்டாரமாக ரெண்டு பையங்க இருந்தாங்கன்னா அதுக்கு என்ன செய்ய முடியும்? பாதி பேர்
நான் முழுசா தின்ட்டேன்.
நீ முழுசா தின்னியா? பாதி பாதி திங்க வேண்டியதானே? எனக்கு கொஞ்சம் கொடுத்தியா நீ? சரி, அப்புறம் என்னாச்சு?
அப்போ ஒரு போட்டு வச்சாங்களா மாம்பழத்துக்கு.
ம்,
முருகே மயில் எடுத்து உலகம் சுத்த போயிட்டாரா.
எதுக்கு ஊர் சுத்த போனார்? ஆ, எதுக்கு ஊர் சுத்த போனார்? மாம்பழம் உலகம் உலகத்தை எதுக்கு சுத்த போனார்?
உலகம் உலகம்டா, ஊர் இல்லை உலகம்.
ஒழுங்கா மாம்பழத்தை வாங்கிட்டு ஆட்டையை போட்டு போக வேண்டியதானே, எதுக்கு உலகத்தை சுத்த போனார்?
மாமா அவங்க அம்மா அப்பா சுத்தி pillaiyar உங்க அம்மா அப்பா சுத்தி மாமா வேண்டாரா.
என்ன போட்டி? என்ன போட்டி வச்சாங்க? எதுக்காண்டி?
முருகே உலகம் சுற்றி வர போடு pillaiyar pillaiyar ஆம்பளம் தின்றாரா.
ஆ, ஏலே போட்டி என்ன போட்டி வச்சாங்க?
தெரியாது எனக்கு.
சரி, மாம்பழம் இவர் தின்னுட்டு இருக்கும்போது இவர் சண்டை போட்டு பிடிங்கிட்டு பழனி ஓடிட்டாரா?
இந்த murugan கோட்டோட மயிலெடுத்து பழனியில போய் கொண்டாரா.
இல்லை, மாம்பழத்தை பிடுங்கிட்டு போனாரா சும்மா போனாரா?
சும்மா போனாரு கோட்டோட மயில
ஏன் எதுக்கு சிரிச்சுக்கிட்டே தான் போனார். டூர் போனார்.
இல்லடா, கோட்டோட மயில எடுத்து பழனியில போய் கொண்டாரு.
அது டூர் போனார் சிரிச்சுக்கிட்டே.
ஏழை
அவங்க அம்மா அப்பாட்ட ஹாய் டூர் போயிட்டார். அம்மாடி.
இல்லை, டூர் இல்லடா, பழனில கோட்டோட பழனில போய் கொண்டாரு.
ஆ, ஏன் கோவத்தோட போகணும்? சிரிச்சுக்கிட்டே போக வேண்டியதானே? கோவத்தோட போனா அப்புறம் சரி, பழனியில் போய் உட்காந்தோன்னே மாம்பழம் கிடச்சிருச்சா?
மாலை கொடுக்கல pillaiyar.
பழனியில் போய் உட்காந்தோன்னே மாம்பழம் கிடச்சிச்சா?
இல்ல
கிடைக்கல. அப்புறம் எதுக்கு போகணும்? அண்ணன் கூட சண்டை போட்டு பிடுங்கிருக்கலாம்ல pillaiyar ஒரு எத்தத்தி.
பிள்ளையார ஒரு அரை அரைஞ்சு பிடிங்கிருக்கலாம்ல, எது கோவிச்சிட்டு போனாரு?
உலக சுத்த போயிட்டார்ல.
அதான் ஊர் சுத்த போனால் எப்படி மாம்பழம் கிடைக்கும்? வீட்டுக்குள்ளே இருக்கணும்ல. நீ இப்படி ரவுண்ட்ஸ் வெளியே சுத்த போயிட்டேன்னா உனக்கு எப்படி மாம்பழம் கிடைக்கும்? வீட்டுக்குள்ளே இருக்கணும். அப்புறம் எப்படி parvathiயும் sivanும் போட்டு அடி பிச்சுட்டாங்களே muruganஐ. யாரை கட்டுறா வீட்டை விட்டு ஓடணுன்னு?
இல்ல
muruganுக்கு அடி பயங்கர அடியாம்ல.
இல்ல
பழனி மலையை சுத்த விட்டு அடிச்சாங்கண்ணா. யாரை கேட்டு வீட்டை விட்டு ஓடணுன்னு அது தெரியுமா உனக்கு? உன்னை எங்கள் அம்மா அடிப்பாங்கல்ல சப்பு சப்புன்னு, அது மாதிரி அடி விழுந்துச்சான் muruganுக்கு தெரியுமா? சூடுலாம் போட்டு விட்டாங்களாம் parvathi. யாரை கட்டுறா வீட்டை விட்டு போவியா, வீட்டை விட்டு போவியா, ஓடு ஓடு சப்பு சப்புன்னு அரை விழுஞ்சேன், ஓடுவியா ஓடுவியா அப்படி அரை விழுஞ்சேன். அப்புறம் murugan பயந்தடிச்சு ஓடி வீட்டுக்கு திரும்ப வந்துட்டாரான். தெரியுமா அந்த கதை தெரியுமா? அது யாரும் சொல்லி தரலையா?
சொல்லிட்டாங்க சுமடி மிஸ்.
என்ன கதை? அப்புறம் என்னாச்சு? கடைசி எப்படி முடியும்? பிள்ளையாரே மாம்பழத்தை ஃபுல்லாக தின்றுவாரா? ஏன் மாப்பிள்ள? மாப்பிள்ள pillaiyar மாம்பழத்தை அப்புறம் கடைசி யார் ஃபுல்லாக திம்பா?
பிள்ளையார்டா.
கொஞ்சம் கூட கொடுக்க மாட்டாரா? ஆ, murugan அப்புறம் நினச்சி அழுதுகிட்டே இருப்பாரு.
அழுத்தே போயிடுவார் மலமகளா.
அப்புறம் இங்கே திருத்தங்கல்ல மலை மேலே ஒரு murugan இருக்கார்ல, அது எந்த murugan?
அது sivan murugan.
அப்போ பழனியில் இருக்க murugan,
அது பழனிலே இருப்பார் அந்த murugan.
திருச்செந்தூரில் இருக்கிற murugan,
அவன் அங்கே இருப்பாரு.
மொத்தம் எத்தனை murugan?
திருப்பரங்குன்ற murugan இருக்காரு,
ஆ, வேற எங்கே இருக்காரு?
நிறைய murugan இருக்காரு.
மொத்தம் எத்தனை murugan?
ரெண்டு murugan,
ரெண்டா எத்தனை? ரெண்டுன்னு சொல்லி 7 வரல காட்டுறேன். 7 வரல காட்டுறேன். இது எத்தனை? ரெண்டு.
ரெண்டு ரெண்டு murugan.
ரெண்டுனா எப்படி காட்டணும்? ரெண்டு இல்லை, ஒரு murugan தான்.
பழனில murugan,
வேற
இந்த
பழனி, திருச்செந்தூர்,
திருப்பரங்குன்றம் திருச்செந்தூர்ல murugan இருக்காரு, பழனில murugan இருக்காரு, திருப்பரங்குன்றம் murugan இருக்காரு, பழனில murugan இருக்காரு.
வேற அப்புறம் ஆ திரும்ப திரும்ப அதே வருது. அடுத்து திருத்தணி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை, திருத்தங்கல்.
திருத்தணி, சாமிமலை, பழமுதிர்சோலை, திருத்தங்கல்.
அப்போ எல்லா இடத்துலையும் murugan ஊர் சுற்றிட்டு இருக்காரு. எல்லா இடத்துலையும் எதுக்கு இருக்காரு? ஒரு இடத்துல இருக்க மாட்டாரு. அதான் மாம்பழம் கிடைக்கல. அப்புறம் என்னாச்சு? கொய்யாப்பழம் வாங்கி சாப்பிட்டாரா? மாம்பழம் கிடைக்கலன்னா என்னாச்சு அப்புறம்?
அப்போ
ம்,
இந்த அல்வா போல இந்த கொய்யாப்பழம் வாங்கிட்டு இருந்தாரு.
கொய்யாப்பழமா? அதை யார் வாங்கி கொடுத்தா?
அதே murugan வாங்கிட்டாரு.
அவரா இவங்க வீட்டில் வாங்கி தர மாட்டாங்கன்னு நினச்சிட்டாரு என்ன?
அம்மா
அவங்க அம்மா யாரு? murugan அம்மா யாரு?
sivanு parvathi.
முரு
அப்பா sivanு, அம்மா parvathi.
அம்மா அண்ணன் யாரு? அண்ணன்
அண்ணே
murugan ஓட அண்ணன் யாரு?
pillaiyar.
சரி, அவரோட தம்பி?
murugan.
murugan தம்பி யாரு? ஐயப்பன்.
ஐயப்பன்.
murugan தங்கச்சி யாரு?
sivan.
sivan.